BRICS-ல் இருந்துக்கொண்டு டாலரை தாக்குகிறார்கள். இந்தியா மீதான வரிக்கு காரணம் தேடிய டிரம்ப். இந்தியாவின் பொருட்களுக்கு அமெரிக்காவில் இனி 25% வரி விதிக்கப்படும் என்று அந்த நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியிருக்கிறார். இந்த வரியானது ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று தெரிவித்திருக்கும் அவர், இதற்கான காரணமாக பிரிக்ஸ் அமைப்பையும் அதில் இந்தியா இடம்பெற்றிருப்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். வரி குறித்து நினைவில் கொள்ளுங்கள், இந்தியா நமது நண்பனாக இருந்தாலும் அவர்களின் அதிகப்படியான வரிகள் மற்றும் கடுமையான வர்த்தக தடைகள் காரணமாக நாம் அவர்களுடன் மிக குறைவான வர்த்தகத்தையே செய்துள்ளோம். மேலும் அவர்கள் எப்போதும் ரஷ்யாவிடமிருந்துதான் இராணுவ தளவாடங்களை வாங்குகிறார்கள். உக்ரைனில் ரஷ்யாவின் போரை நிறுத்த அனைவரும் விரும்பும் இந்த நேரத்தில் சீனாவுடன் சேர்ந்து ரஷ்யாவின் மிகப்பெரிய எரிசக்தி வாங்குபவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆகையால் ஆகஸ்ட் 1 முதல் இந்தியா 25% வரியையும் அபராதமும் செலுத்த வேண்டும் என்று ட்ரம்ப் தனது பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். மசோதா கையெழுத்திடும் நிகழ்வில் வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் வரி விதிப்பு குறித்து அமெரிக்கா இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறதா என்று ட்ரம்பிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், நாங்கள் இப்போது அவர்களுடன் பேசுகிறோம். என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். இந்தியாதான் உலகில் மிக அதிக வரி விதிக்கும் நாடுகளில் ஒன்று. அவர்கள் 175% வரை வரி விதித்துள்ளனர். நாங்கள் இப்போது பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். பிரிக்ஸ் அமைப்பில் இந்தியா உறுப்பினராக இருப்பது நம்ப முடியாததாக இருக்கிறது. இது டாலர் மீதான தாக்குதல். வர்த்தக பற்றாக்குறை காரணமாகவே இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. பிரதமர் மோடி எனக்கு நண்பர். ஆனால் அவர்கள் நம்முடன் அதிக வர்த்தகம் செய்வதில்லை. அவர்கள் நிறைய பொருட்களை நமக்கு விற்கிறார்கள். ஆனால் நாம் அவர்களிடமிருந்து வாங்குவதில்லை. ஏனென்றால் அவர்களின் வரி மிக அதிகம். அவர்கள் இப்போது அதை குறைக்க தயாராக உள்ளனர். ஆகஸ்ட் 1ஆம் தேதி இந்த நாட்டிற்கு மிக முக்கியமான நாள். ஏனென்றால் இதுவரை பார்த்திராத அளவிற்கு பணம் அமெரிக்காவிற்கு வரப்போகிறது என்று கூறியுள்ளார். அமெரிக்காவுக்கு இந்தியா உள்ளிட்ட நாடுகள் அதிக அளவுக்கு வரியை போடுவது உண்மைதான். ஆனால் இதற்கு பின்னால் நியாயமான காரணங்கள் இருக்கின்றன. அதாவது அமெரிக்காவின் டாலர் அளவுக்கு மற்ற நாடுகளின் கரன்சி மதிப்பு மிக்கதாக இல்லை. ஒரு டாலர் இந்திய மதிப்பில் 87.67 இருக்கிறது. எனவே அவர்கள் குறைந்த அளவிற்கு வர்த்தகம் செய்தாலும் அவர்களால் லாபத்தை எடுக்க முடியும். அதேபோல நமக்கு லாபம் வேண்டுமெனில் அமெரிக்காவிற்கு அதிக வரியை போடத்தான் வேண்டும். இதை குறைத்தால் வணிகத்தில் பெரிய அளவிற்கு பாதிப்புகள் ஏற்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.